ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை நியூ சப்ஸ்கிரைபர்ஸ், ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே என்ன நடந்துச்சோ அதை தான் வந்துட்டு ஒரு vlog எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம vlogன்னு சொல்கிறத விட ஒரு குக்கிங் vlogனே சொல்லலாம். ஃபுல்லாக நான் வந்துட்டு இதில் ரெசிபிஸில் கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் வீடியோவில் நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், நீங்கள் இப்படி போட்டால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அந்த அளவுக்கு வந்துட்டு அட்ராக்டிவாக இல்லை, இம்ப்ரெசிவாக இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ்லாம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த வீடியோ தாங்க. நான் கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய இருந்துச்சு, அதனால தான் காலையில் கிளம்பிட்டு இருந்தேன். வீக்கெண்ட் வந்துட்டு சாட்டர்டே சண்டே ரெண்டு பேருக்குமே லீவு தான். ஸ்கூலும் லீவு, அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கும் ஆஃபீஸு லீவு தாங்க. நான் வந்துட்டு சாட்டர்டே சண்டேனாலே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்போம் எல்லாரையும் போல தான். எப்போவுமே ஒரு எட்டு மணி இல்லைன்னா எட்டரை அந்த மாதிரி ஆகிடும் எந்திரிக்கிறக்குள்ளேயும். அப்புறம் வந்துட்டு ஒரு ஒன் ஹவருக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணால் இல்லை லஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறதுக்கே அதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆயிரும். அப்புறம் வீட்டில் ஏதாவது திங்ஸ் இருந்துச்சுன்னா அதை தேடி கண்டுபிடிச்சி இல்லைங்கிறத வாங்கிட்டு வீக்கெண்ட்ஸ் வந்து எப்போவுமே எல்லார் வீட்லேயும் போகிற மாதிரி தான் எனக்கும் வந்து போயிட்டுருக்கும். நான் வந்துட்டு ஒரு சாட்டர்டே மட்டும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர மாதிரி ஒரு கமிட்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் என்ன அப்படின்னு லேட்டராக உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி நான் என்ன லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வந்துட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ண பண்ண நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுங்க. அப்புறம் இன்றைக்கி வெளியில் போகிறங்காட்டி நான் ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் எழுந்திரிச்சிட்டாங்க. நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு இருந்தேன் வெளியில் உட்காந்து. வெளியில் ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு, ஏதோ ப்ராப்ளம் மாதிரி இருந்தது. ஏன்னா நான் இருக்க தெருவுலேயும் வந்துட்டு பயங்கர டிராஃபிக்லாம் வருங்க. அந்த குட்டி தெருதெல்லாம் அங்கேயே வந்துட்டு காரு பைக்லாம் வச்சுட்டு சும்மா ஏதாவது சண்டை போட்டுட்டு இந்த மாதிரி நிறைய ஃபைட்லாம் நடக்கும். நான் அங்கே அப்பப்போ எட்டி பார்த்துட்டு இருப்பேன். நான் கரெக்டாக காலையில் எந்திரிச்சோடனே ஒரு ஏழு மணிக்கு ஏழு ஏழரைக்கெலாம் சரியான ஃபைட்டு தெருவில், அதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் தண்ணி குடிச்சி. இது ஒரு நல்லா தான் இருக்கும். நான் எப் எங்களுக்கு இந்த தெருவில் எப்பவுமே இப்படி தான் நடக்கும். கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்க்குறது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ரோடு மேலே வீடு இருக்கிறதுல இது ஒரு பெனிஃபிட்டுங்க. அதாவது வேணுங்கிறத உடனே வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா வேடிக்கை பார்க்கலாம், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை ஃபெஸ்டிவல் அக்கேஷன் அப்போலாம் நிறைய சாமி ஊர்வலம் சப்பரமெல்லாம் வரும். அது வந்துட்டு ந நல்லாயிருக்கும். அது சாமி கும்பிட்றது எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே எனக்கு வந்து இருக்காது. என்ன என்னோட ஏஜில் வந்துட்டு யாருமே இங்கே பக்கத்தில் கிடையாது. என்னோட ஓல்ட் பீப்புள்ஸாக இருக்கனால எனக்கு வந்துட்டு அவ்வளோவா பேசுகிறதுக்கு, கொஞ்சம் வெளியில் அவுட்டர் ஸ்டேஷன்லாம் போகிறதுக்கு எனக்கு வந்துட்டு கம்பெனிக்கு யாரும் கிடையாது. போனால் அந்த மாதிரி தனியாக தான் போய்க்கிடுவேன். இல்லைனா வந்துட்டு ஹஸ்பண்ட்க்கு வீக்கெண்ட் அப்போ லீவ் எப்போனா அவங்கள கூப்பிட்டு போக சொல்லுவேன், அவ்வளோதாங்க.
அப்புறம் ஃபைட்டெல்லாம் பார்த்துட்டு நான் மண்டைக்குள்ளேயே ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலாம், லஞ்ச் என்ன பண்ணலாம் அப்படின்னு. பிரேக்ஃபாஸ்ட்டு கொஞ்சம் அரிசி மாவு வந்து இடியாப்பம் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். நான் லஞ்சுக்கு மட்டும் எனக்கு என்ன பண்ணுன்னு தோணவே இல்லை. அப்புறம் நான் ஃப்ரிட்ஜை வந்துட்டு தற்செயலாக ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் பாக்கெட் ஒரு டூ டேஸ் முன்னாடி வாங்கியிருந்தேன். அது ஹைடாகி உள்ளுக்கு போய் ஒளிஞ்சு இருந்துச்சு. நான் நிறைய டைம் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஏதாச்சும் வாங்கி வச்சுட்டு நான் வந்துட்டு பார்க்காம விட்டுருக்கேன். அது எக்ஸ்பீரி ஆகிருக்கும், ஒன்று கெட்டு போயிருக்கும், சமைக்க முடியாமல் கீழெல்லாம் போட்டிருக்கேன். இந்த வாட்டி நல்ல வேளை நான் பார்த்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா புளிச்சு போயிருக்கும். ஏன்னா வந்து பன்னீர்லாம் வாங்கினா டூ டேஸ் தான், அதுக்கு மேலே நம்மளால் ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. அந்த புளிச்சு போன அந்த ஃப்ளேவரு நல்லாயிருக்கும். ஆக்சுவலி பன்னீர் வந்து புளிச்சாதான் சமைக்கணும், புளிக்காமல் ரொம்ப நார்மலாக இருந்தால் சமைச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி புளிச்சு ஒரு எல்லோயிஷாக ஆச்சுன்னா எனக்கு வந்து சமைக்க பிடிக்காது. அதனால் அதையும் எடுத்துகிட்டு பன்னீர் கிரேவி, அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஜீரா ரைஸ் வந்து வச்சுட்டு நானும் எனக்கு பேக் பண்ணிவிட்டு அவங்களுக்குமே குக் பண்ணி வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்கன்னு வச்சுட்டு போயிட்டேன். எப்பவுமே பன்னீர் கிரேவி வந்து ரைஸ்க்கு பண்ணிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே பன்னீர் வந்து நல்லா தின்னாக க்யூப் க்யூப்பாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு பன்னீர் ஆட் பண்ணுங்கள். ஒரு த்ரீ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா சாஃப்டாக வரும். இது ஒன்று. அப்புறம் நீங்கள் வந்து கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி போடலாம். அப்புறம் வந்துட்டு பெப்பர் வந்துட்டு இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி போடலாம் ஃபைனலாக சேர்த்துக்கிட்டோன்னா. அப்புறம் ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக வந்துட்டு ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணாதீங்க. ரொம்ப கிராம்பு, பட்டை அந்த மாதிரி ஆட் பண்ணாதீங்க. பே லீஃபும் ரெண்டு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். அப்புறம் கரம் மசாலா அஸ் யூஷுவல் வீட்டில் என்ன மசாலா நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா சாப் பண்ணணும் ஆனியனை. பன்னீர் கிரேவிக்கு அதுதான் நல்லாயிருக்கும். அப்புறம் டொமேட்டோ பியூரி பியூரி பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்போ வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்பிட்வீன் நீங்கள் வந்துட்டு ஒரு கப் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீம் இல்லை அப்படின்னா கர்ட் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா மாய்ஸ்டராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் ரைஸ்க்கோ இல்லைன்னா சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி எதுக்குனாலும் ட்ரை பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். எனக்கு ஒரு ட்ரீம் என்னென்னா, நான் இப்போ ஒரு ஜாப் போகணுன்னு வச்சுக்கோங்க, லஞ்ச் பாக்ஸ் வந்து இந்த மாதிரிலாம் எனக்கு பேக் பண்ணி போகணும் அப்படின்னு. நான் காலேஜ் படிக்கும்போது நிறைய வீடியோஸு இதெல்லாம் பார்ப்பேன். நம்ம வேலைக்கு போனால் இந்த மாதிரி ஒரு பிஜி எடுத்து அங்கே குக் பண்ணி சாப்பாடெலாம் சமைச்சு இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும், ரொம்ப ஃபேன்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். எனக்கு இன்றைக்கி வந்து அந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சாலடு, கொஞ்சம் ரைஸ், அப்புறம் அந்த கிரேவியும் வச்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் போன வாரமும் இதே மாதிரி தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எனக்கு அங்கே போயிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்துட்டு சாப்பாடு எப்படி நான் குக் பண்ணியிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கா, அதை நான் வந்துட்டு அட்மையர் பண்ணி சாப்பிடல. என்னோட அந்த பேக் பண்ணிட்டு போன விஷயந்தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஈவினிங் வர மாதிரி தான் இருக்குமா, நான் என்னால் வ்ளாக்லாம் எடுக்க முடியல, ஷூட் பண்ண முடியல. அதனால் நான் வந்துட்டு ஃப்ரைடே வந்துட்டு கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன். அதாவது ஸ்நாக் பண்ணுற வீடியோலாம் எடுத்திருந்தேன். இது வந்துட்டு இந்த பொட்டேட்டோ அவன் ஃப்ரைஸ் பண்ணுறேன் இல்லையா, அது வந்துட்டு ஃப்ரைடே எடுத்த வீடியோ தான். நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸ்லலாம் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தேன், எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
நான் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணாதவங்களுக்கு இந்த ரெசிபி சொல்கிறேன். அதாவது ரொம்ப எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் ஃப்ரைடாக கொடுக்காம இந்த மாதிரி அவன் ஃப்ரைஸ் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு நல்லது. ஆலிவ் ஆயிலு, அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ்லாம் இருக்கும்ல அது, அப்புறம் சால்ட் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அவனில் வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியும் கூட. நீங்கள் இது முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக அந்த குக் ஆகிட்டு வரும். அதை மாதிரி மிடில் ரேக்கில் வைங்க. என்ன குக் பண்ணாலும் மிடில் ரேக்கில் வைங்க. இது வந்து பேக் மோடில் வைக்கணும். பேக் பண் பண்ணியிருக்கேன் உருளைக்கிழங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜனனி எப்பவுமே ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் அவளுக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். ரொம்பவே கம்மியான டைம் தான். அதே மாதிரி அவளுக்கு வந்துட்டு ஸ்கூலு எயிட் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். செவன் தேர்ட்டிக்கெலாம் வேன் வந்துடுங்க மார்னிங்கு. அதனால் வேகமாகவே வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுவாள். அப்படி வரும்போது ஸ்கூல்லேயே வந்துட்டு ஸ்நாக்ஸ் மட்டும் தான் இப்போதைக்கு கொண்டு போகிறா. லஞ்ச் பாக்ஸ் வந்துட்டு இன்னும் ரெடி பண்ணி அனுப்பலை, இந்த ஸ்டேஜுக்கு போகல. அதனால வீட்டுக்கு வந்தோடனே அவளுக்கு பசிக்கும். சம்டைம்ஸ் ஸ்கூலில் சாப்பிட்ருக்க மாட்டா, சம்டைம்ஸ் வந்து சாப்பிட்ருப்பா. நல்லா சாப்பிட்டுட்டா நான் கொடுத்த ஸ்நாக்ஸை அப்படின்னா அவள் எதுவும் கேட்க மாட்டா. எதுவுமே சாப்பிடாம வந்திருக்கா அப்படின்னா வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து இருக்கா அப்படின்னா இந்த பாக்ஸ் எல்லாம் பார்ப்பா. ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து சுத்தமாக காலியாக இருக்குது, நான் வந்து ஸ்நாக்கே வாங்கி வைக்கல. வந்தோடனே ஏதாவது கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வர்றதுக்கு முன்னாடியே ஃப்ரைஸ் பண்ணி அவள் வந்தோடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு அவள் ட்ரெஸ்லாம் மாற்ற சொல்லிவிட்டு அதை அவன்கிட்ட கையில் கொடுத்துட்டு இருந்தேன். அவளை டிவி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் பிஸ்ஸா பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் வந்துட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, ஹஸ்பண்ட் வந்து பிஸ்ஸா பண்ணி வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஃப்ரைடே நைட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக மூவிலாம் பார்த்துட்டு பிஸ்ஸா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஒரு பிளானு. குட்டியான ஒரு பிஸ்ஸா பார்ட்டிங்க எங்கள் வீட்டில். நான் வந்துட்டு மூணு கப்பு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மூணு கப்புனா எங்கள் ரெண்டு பெரிய பீஸா கிடைக்கும். நாலு பேர் அஞ்சு பேர் கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. இப்போ வந்துட்டு ரெசிபி சொல்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி, ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட், அப்புறம் வந்துட்டு ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்துட்டு நல்லா வார்மாக தண்ணி சுட வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப வார்மாக இருக்கணும், கொஞ்சம் லூக் வார்ம் மாதிரி வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஜில்லுன்னு இல்லாமல் ரொம்ப வார்ம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேஜில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்துட்டு கவுண்டர் டாப்பில் இல்லைன்னா சர்ஃபேஸில் கொஞ்சம் மாவு போட்டுட்டு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து கண்டிப்பாக நல்லா நீட் பண்ணி விடணும். நல்லா அமுத்தி நீட் பண்ணிவிட்டு நல்லா உருண்டையை உருட்டிக்கோங்க. அப்புறம் இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ப்ரூஃப் பண்ண வைக்கணும். இது ப்ரூஃப் பண்ண வைக்கணும், வார்மான பிளேஸில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் ஆலிவ் ஆயில் அப்ளை பண்ணி அதையும் மூடிட்டு மேலே வந்துட்டு கிச்சன் டவல் க்ளீனாக இருக்குன்னா அதையும் வந்துட்டு கவர் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா அந்த பாலித்தீன் கவர் என்கிட்ட கிடையாது.
அதனால கிச்சன் டவல் வந்துட்டு க்ளீனாக இருக்கிறத மேலே வச்சுட்டு விண்டோ கிச்சன் டோரில் மூடிடுவேன். ஏன்னா வந்துட்டு ஜில்லுன்னு காற்று வராமல் வார்மான பிளேஸில் வந்துட்டு கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுருவேன். ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து அப்படியே இருக்கணும். இருந்தால் நல்லா பேஸ் சூப்பராக வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஸா சாஸ். இந்த சாஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நீங்கள் பிஸா ஹட்டில் சாப்பிட்ற அந்த சாஸ் மாதிரியே இருக்கும். ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. சாப் பண்ண பூண்டு, அப்புறம் வந்துட்டு ரெண்டு பீஸாவுக்கு மூணு பெரிய டொமேட்டோ எடுத்துக்கோங்க. நல்லா பிளென்ச் பண்ணிட்டு தொலியை உரிச்சிட்டு ஆற வச்சுட்டு பியூரி பண்ணி எடுத்துக்கணும். அதையும் அதில் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் சுகர், சால்ட்டு, பெப்பர் க்ரஷ் பண்ணி போடணும். அப்புறம் வந்துட்டு மிக்ஸ்டு ஹெர்ப்ஸு, சில்லி ஃப்ளேக்ஸ். என்கிட்ட வந்து பாஸ்தா மிக்ஸுன்னு ஒன்று பாட்டில் ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸு, ஹெர்ப்ஸு, தைம் எல்லாமே கலந்துருக்கும். அது நீங்கள் கூட நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். என்ன பண்ணணும், நல்லா லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். அந்த மாதிரி நல்லா கெட்டியாக சாஸ் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருமா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆறின பின்னட்டே வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் அந்த மாவு ப்ரூஃபாங்களையுமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க, சீஸ் எல்லாமேன்ட்டு. இப்போ டூ ஹவர்ஸ் கழித்து பார்த்தா செம்மையாக அந்த மாதிரி வந்துருந்துச்சு. இப்போ உள்ளுக்கு வந்து நல்ல பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதை நம்ம உடச்சி விடணும். அப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி கையால் அமர்த்தி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்துட்டு நல்லா கொஞ்சம் நீட் பண்ணணும். ரொம்ப ஜென்டிலாக தான் பண்ணணும் செகண்ட் டைம் நீட் பண்ணும்போது. இல்லைன்னா ரொம்ப அப்படியே சப்பையாயிரும், ஹார்டாகிற மாதிரி இருக்கும். அந்த பேஸ் வந்து நமக்கு கரெக்டாக வந்துட்டு வராது. ஒரு மாதிரி திட்டு திட்டா மாவு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாவு கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு, இல்லைன்னா எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் வந்துட்டு பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டாக பிரிச்சுட்டேன் இந்த மாவை. ரெண்டாக பிரிச்சுட்டு ரெண்டு பீஸா போட்டிருக்கேன். இப்போ மினி பீஸானா நீங்கள் மூணு பீசஸ் மூணு உருண்டையாக உருட்டிக்கலாம். மினி பீஸா வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம பீஸா பேஸ் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணுங்க. பீஸா பேஸ் ரெடி பண்ணணும்னா இந்த மாதிரி ஆலிவ் ஆயில் போட்டுட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணிடணும். நடுவில் மட்டும் கிடையாது, சைட்லேயும் ஓரத்துலேயும் நல்லா வந்து ஆலிவ் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு அவனில் வச்சு எடுக்கணும். இப்போ ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வந்துட்டு பேக் பண்ணணும். டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைங்க. ஆக்சுவலி டூ தேர்ட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் வைப்பாங்க. நமக்கு வந்துட்டு அந்த மோடு இல்லை, உங்ககிட்ட டெம்பரேச்சர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போவுமே வந்துட்டு பீஸா பேஸ்ட் பண்ணும்போது மிடில் ரேக்கை யூஸ் பண்ணுங்கள். டாப் ரேக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி கிறிஸ்பியாக ஒரு மாதிரி நல்லா வராது. அந்த மாதிரி பீஸாவோட பேஸ்ட் வந்து நல்லா திக்காக இருக்கணும், தின்னாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரு மாதிரி அப்பளம் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பார்த்து பண்ணுங்கள். கொஞ்சம் பன் மாதிரி இருக்கணும் அதோட பேஸ்ட், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து சீஸ் கொஞ்சம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நார்மல் சீ சீஸ் தான் என்கிட்ட இருந்துச்சுங்க. அது க்யூப் க்யூபாக இருக்கணும், அதுதான். நீங்கள் வந்துட்டு மொசரெல்லா இல்லைன்னா செடர் சீஸ் கிடச்சிச்சின்னா பக்கத்தில் வாங்கிக்கோங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் நான் லாஸ்ட் டைம் போகும்போது காஸ்ட்லியாக இருக்கிறப்ப நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இந்த க்யூப் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். அது கொஞ்சம் ஒரு சிக்ஸ் கியூப் கிட்ட வந்துட்டு குட்டி குட்டியாக இருந்துச்சு, அதை கிரேட் பண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்குள்ளேயே நான் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் சிக்கன் வாங்குறதுக்காண்டி இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் ப்ரெஸ்ட்டு வந்து வாங்குங்க. ஒரு வந்துட்டு டூ ஃபிஃப்டி கிராம் போதும் ரெண்டு பீஸாக்கு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மசாலா ஆட் பண்ணுங்கள். முக்கியமாக கொஞ்சம் வினிகர் ஆட் பண்ணுங்கள். எப்பயும் போல தான் ஜீரா பவுடர், மல்லி பவுடர், அப்புறம் சால்ட்டு, அப்புறம் சில்லி பவுடர். தென் இன்னொரு முக்கியமான விஷயம்னா ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணணும். உங்ககிட்ட ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இந்த வந்துட்டு இந்த சிக்கனுக்கு பீஸா மேக் பண்ணுற சிக்கனுக்கு வந்துட்டு இதுதான் வந்துட்டு போடுவாங்க. அது அப்படியே ரியல் டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரி இந்த மசாலாலாம் யூஸ் பண்ணிங்கன்னா. நல்லா வந்துட்டு மேரினேஷன் கொடுக்கணுங்க. நான் கிட்ட ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட நான் வந்துட்டு அப்படியே மேரினேஷனுக்கு அப்படியே வந்துட்டு வச்சுட்டேன். நான் காலையில் வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு இந்த பீஸா வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அது ப்ரூஃப் ஆகி நான் கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கி இன் பிட்வீன் வந்துட்டு எல்லாமே மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ நான் சிக்கன் வந்துட்டு மேரினேஷன் பண்ணுறப்போ வந்துட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும், four o'clock four thirty இருக்கும். அப்போ ஜனனி வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தா. சரி அந்த கேப்பில் கடைக்கு போயிட்டு வந்தெல்லாம் பக்கத்தில் எனக்கு சிக்கன் ஷாப் இருக்குது, அதனால போயிட்டு அந்த வந்துட்டு சிக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் வந்துட்டு இன்னொரு விஷயம், பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு. அப்புறம் இந்த மாதிரி பேனில் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க, டீப் ஃப்ரை பண்ணாதீங்க, நல்லா இருக்காது. அதே மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் டூ மினிட்ஸ் திருப்பி போடுங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாகவும் இருக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும். அதுதான் வந்து பீஸாவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பீஸா வந்து ரெடி பண்ணிவிட்டு அவனில் வச்சிடலாம். நம்ம கேக் எப்படி பண்ணுவோம், மிடில் ரேக்கில் வச்சு அந்த மாதிரி தான். கீழேருந்து ஒன் டூ இந்த ரேக் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அதுக்கு மேலே வைக்காதீங்க. பீஸா பண்ணும்போது மோட் பைக்கில் போட்டுக்கோங்க. இப்போ ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் பீஸா வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான பீஸா கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் உடனே எடுத்துருங்க. அலாம் கொடுத்த உடனே உள்ளே வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி ஸ்வெட் ஆகிடுங்க. உடனே எடுத்துகிட்டு ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். பீஸா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஏதாச்சும் உங்களுக்கு வந்துட்டு நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அதை நான் மாற்றிக்க வந்துட்டு ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நைட்டு சூப்பரான ஒரு குட்டி பீஸா பார்ட்டி குட்டி ஃபேமிலியோட. நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வீக்கெண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.